ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கும்பகோணம் தக்காளி சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இட்லி தோசையோட, பணியாரத்தோட, ரவா தோசையோட எல்லாம் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த கும்பகோணம் தக்காளி சட்னி செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு பாதியா ஃப்ரை ஆனோடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா செவந்து வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதோடவே 5-6 காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கிறேன். 4 நார்மலான வரமிளகா, 7-8 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகா சேர்த்துறனால நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக தான். இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா 2 வரமிளகாவே தனியா சேர்த்துக்கோங்க. 4 தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, தக்காளில இருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே சின்னதா ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாங்க. புளி ரொம்ப கம்மியா தான் சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இப்ப நம்ம வதக்கி வச்சிருக்கிற எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இப்ப நான் மிக்சி ஜார்ல சேர்த்துட்டேன். இதோடவே டேஸ்டுக்காக ஒரு சின்னதா ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். சட்னி இருக்கட்டும். தாளிப்புக்காக அதே கடாயில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்ச உடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை ஆட் பண்ணிக்கலாம். சட்னி பாருங்க எந்த அளவுக்கு நைஸா அரைச்சிருக்கேன்னு. நீங்க கொரகொரன்னு அரைச்சு செஞ்சுக்கலாம். சட்னி சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். ரொம்ப தண்ணியாவும் இல்லாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம செஞ்சுக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான கும்பகோணம் தக்காளி சட்னி சூப்பரா ரெடிங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். மொறு மொறுன்னு தோசை ஊத்தியோ இல்ல பஞ்சு போல இட்லி ஊத்தியோ ரவா தோசை, கோதுமை தோசை எதோட வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.